ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
இப்படி ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என போராட்டங்களை நடத்தி வரும் அதே வேளையில்தான் அரசு பள்ளிகள் ஆசிரியர் பற்றாக்குறையால் தவித்து வருகிறது என்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. உதாரணமாக சென்னையில் மாநகராட்சியால் நடத்தப்படும் பள்ளிகளின் எண்ணிக்கை 417. அவற்றில் 3146 ஆசிரியர்கள் மற்றும் 316 தலைமை ஆசிரியர்கள் மட்டுமே உள்ளனர். ஜூன் 2025ஆம் ஆண்டு நிலவரப்படி 1152 ஆசிரியர் மற்றும் நிர்வாகப் பணியிடங்கள் காலியாகவே உள்ளன. போதிய ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்களின் தரம் குறைந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படாததால் பள்ளிகள் மேலும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றன. சில நேரங்களில் ஒரே அறைக்குள் மரத்தடுப்பு வைத்து இரண்டு வெவ்வேறு வகுப்புகள் நடத்தப்படும் நிலையும் உள்ளது. கல்வி உரிமைச் சட்டத்தின்படி 40 மாணவிகளுக்கு ஒரு கழிப்பறையும் 80 மாணவர்களுக்கு ஒரு கழிப்பறையும் இருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான மாநகராட்சி பள்ளிகளில் இந்த விகிதாச்சாரம் பின்பற்றப்படவில்லை. இருக்கும் கழிப்பறைகளும் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. திமுக ஆட்சியில் வகுப்பறைகள், ஆசிரியர்கள் பற்றாக்குறை மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாதது போன்ற காரணங்களால் ஆயிரக்கணக்கான மாணவர்களின் கல்வி கேள்விக்குறியாகியுள்ளது என்பதே வருத்தமான உண்மை.